V.M. Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு செய்தி படிக்கிறேன், கேட்பீராக. ஹைதராபாத் நகைக்கடையில் தீ விபத்து, 10-க்கும் மேற்பட்டோர் பலி. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஹைதராபாத்தில் 3 மாடி கட்டிடத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் 8 பேர் பலியாயினர். ஹைதராபாத்தின் சார்மினார் பகுதியில் குல்சார் ஹவுஸ் அருகே ஸ்ரீ கிருஷ்ணா பேர்ஸ் கடையில் ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி அளவில் தீ விபத்து ஏற்பட்டது. 3 மாடிகளை கொண்ட கட்டிடத்தின் தரைத்தளத்தில் இருந்து மேல் தளங்களுக்கு தீ பரவியது. இதனைத் தொடர்ந்து தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு மகல்புரா, கௌலிகுடா நிலையங்களிலிருந்து 11 வாகனங்களில் தீயணைப்பு வீரர்கள் விரைந்தனர். கட்டிடத்தின் பெரும்பாலான பகுதியை தீ ஆக்கிரமித்ததால் மீட்பு பணியில் சிக்கல் ஏற்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இதனை அடுத்து அருகிலிருந்த வேறொரு கட்டிடத்திலிருந்து தீ விபத்து ஏற்பட்ட கட்டடத்தை அடையும் முயற்சியில் மீட்பு படையினர் ஈடுபட்டு உள்ளே சென்றனர். இருப்பினும் மேல் தளங்களில் தீ பரவியதால் தீயில் சிக்கியும் மூச்சு திணறல் ஏற்பட்டும் குழந்தைகள் 8 பேர் பலியாகினர். 20க்கும் மேற்பட்டோர் மீட்கப்பட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அது மட்டுமின்றி பலி எண்ணிக்கை உயரக்கூடும் என்று அஞ்சப்படுகிறது. மேலும் இந்த தீ விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை நடைபெற்று வருவதாக காவல் அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த நிலையில் விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவித்த தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருடன் எல்லா வகையிலும் உதவ முன் வந்திருப்பதாகவும் கூறினார். இதனிடையே சம்பவ இடத்தை மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி ஆய்வு செய்தார்.